Audio Jungle.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு மிஞ்சிடுச்சுன்னா அதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை வச்சு நம்ம யூஸ்ஃபுல்லாக ஒரு ரெசிபி பண்ணலாம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி வந்து நல்லா வந்து எனர்ஜெட்டிக்காக எனர்ஜெட்டிக் கொடுக்கும். இந்த ரெசிபி வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் இந்த சாப்பாடு கிடைக்காம நிறைய பேர் இருக்காங்களா? நம்ம வந்து கிடைக்கிற சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் எங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு மிஞ்சி இருந்துச்சு, அதை வச்சு நம்ம இப்போ ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு மிஞ்சி இருந்துச்சு. இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள்ள வெங்காயம் போட்டிருக்கோம். இதை வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். சாரி சாரி கரைச்சி கரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து ஏற்கனவே பாதி வெங்காயம் போட்டிருக்கோம். இதை வந்து இந்த நல்லா இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா இந்த மாதிரி புழிஞ்சுக்கலாம். இந்த சோறு கரைச்சிக்கலாம். இந்த சோறு வந்து வித விதையாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி வித விதையாக இருந்துச்சுன்னா நம்மளால சாப்பிட முடியாது. இந்த மாதிரி இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து இதை ஐஸ் பிரியாணின்னு, ஒரு சில பேர் வந்து பழைய கஞ்சின்வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். பச்சை மிளகாய், வெங்காயம், மாங்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர். இதுதான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க பொருட்கள் எல்லாம் இந்த ஐஸ் பிரியாணியில போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாங்காய் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய், இன்னும் கொஞ்சம் மாங்காய் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா புழிஞ்சுக்கோங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், கரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேர்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கேர்டு ஆட் பண்ணியாச்சு. இதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இன்னும் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம்.
இதை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இதில் வந்து செம்மையாக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள்கிட்ட வந்து சாப்பாடு வந்து மிஞ்சிருச்சுன்னா நீங்கள் அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்மளுக்கு கிடைக்கிற ஃபுட்டு ஃபுட்ஸ் எல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை வச்சு நம்ம ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லாக நம்ம அதை ஐட்டம்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை இந்த மாதிரியே நல்லா கரை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வந்து ஐஸ் பிரியாணியில் நம்ம மாங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், தயிர் இதெல்லாம் ஆட் பண்ணி சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்கும் டேஸ்ட்டு. வாடையும் செம்மையாக இருக்கும். இப்பயே குடிக்கலாம் போலயே இருக்கு. அப்படியே அந்த அளவு டேஸ்ட் அப்படி இருக்கு. இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா இதை விட டேஸ்ட் செம்மையாக இருக்கும். பாருங்க, நல்லா கரைச்சாச்சு இதை. இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஒரு டென் மினிட்ஸுக்கு ஊற வச்சிடலாம். நீங்கள் இதை மண்பானையில் கூட இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். எங்கிட்ட வந்து ஈயச்சட்டி இருந்துச்சு, அதனால நாங்கள் இதில் ட்ரை பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மண்பானையில் இதை ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் செம்மையாக இருக்கும். இன்னும் மண்பானையில் பண்ணீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும் டேஸ்ட்டு. மண்பானையில் பண்ணால் இன்னும் நம்மளுக்கு எனர்ஜெட்டிக் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ஈயச்செடி தான் இருந்துச்சு, அதனால் நாங்கள் இதை யூஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஒரு பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். பத்து நிமிஷம் இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம க்ளோஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. பார்க்கும்போது நாக்கு நாக்கில் எச்சி ஊறுது. பார்க்கும்போது சாப்பிடணும் போலே இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க, கூடவே ஒரு மாங்காய் பீஸ் எடுத்துக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ்ல வந்து ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஒரு மாங்காய் பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஆ, அருமை அருமை அருமை, பிரமாதம். நீங்களும் இதை உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க வந்து மட்டன் பிரியாணி, பிரியாணி, சிக்கன் பிரியாணி எது சாப்பிட்டாலும் இந்த டேஸ்ட் மாதிரி வேற எந்த டேஸ்ட்டுமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. பாய் பாய். இதை நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. எந்த ஃபுட்டையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. So bye bye. Hotel ஹோட்டலில் வந்து இந்த ஐஸ் பிரியாணி வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா விற்பாங்க. அதை நம்ம காசு வேஸ்ட் பண்ணாமல் நம்மளே நம்ம வீட்டில் எப்படி ஈஸியாக சிம்பிளாக ட்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஃபுட்டையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் ஹோட்டலில் போய் வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டிலே வே நம்ம ஃபுட்டு வச்சிருக்கோம். நம்ம மிஞ்சி போன ஃபுட்டு இருந்துச்சுன்னா நம்ம நம்ம இதுலேயே ட்ரை பண்ணிடலாம். So bye bye.